தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகா பந்தாரஹள்ளி கிராமத்தை சார்ந்த அறிவழகன் பிரீதா தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து எத்தனை மாசமா சாப்பிட்டீங்க? 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 2 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக இருக்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி. இல்லைங்க, போட்டோ எடுத்துக்கலாம். பக்கத்துல வா.